bhakti, ஆன்மீகம், நம்பிக்கை, நாஸ்திகம், இந்த நாலு வார்த்தை இதை சின்ன சின்னதாக விளக்கம் சொல்லுங்க.
கீழேருந்து போகலாம், நம்ம நாஸ்திகத்துலேருந்து போகலாம்.
எப்படின்னா
எப்போ ஒரு மனிதனு இந்த மாதிரி நிலைக்கு வர்றான்னா, எப்போ ஒரு மனிதனுக்கு உண்மை தேடுறதுக்கு தேவையான தைரியமும் கிடையாது, திறமையும் கிடையாது. ஆனால் அவன் இல்லை ஆஸ்திகனாவோ நாஸ்திகனாவோ மாறிடுவான்.
ஆஸ்திகனாவும் நாஸ்திகனாவும் ரெண்டும் ஒன்று தானே,
ஆமாம், ரெண்டு பேரும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். இவனுக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை, அவனுக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை. உங்கள் நம்பிக்கை கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தால் அதுக்கு ஆஸ்திகம்னு சொல்லிக்குவோம், நெகட்டிவாக இருந்தால் நாஸ்திகம்னு சொல்லிக்குவோம். ரெண்டு அதே தான். ரெண்டு பேருக்கு புரியாத விஷயத்தை பற்றி நம்பிக்கை. எனக்கு புரியலன்னு ஏற்றுக்கிற பக்குவம் இன்னும் வரல. இவருக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை, அவருக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை. இவருக்கு அவர் பெரியவர் சொன்னது, அவர் வீட்டில் யாரோ அவர் அப்பா அம்மா சொன்னதை பற்றி ஒரு நம்பிக்கை. இன்னொருத்தருக்கு அவர் சொன்னது, இன்னொருத்தர் த பின்ன பின் தலைமுறை சொன்னது நமக்கு நம்பிக்கை இல்லை. அது ஒரு நம்பிக்கை தானே. கடவுள் இருக்கிறாங்கன்னு ஒருத்தருக்கு நம்பிக்கை, கடவுள் இல்லைன்னு ஒரு நம்பிக்கை, நம்பிக்கை தானே. எனக்கு தெரியலையே நினச்சா நீங்கள் அப்போ ஆன்மீகம். நான் புரிஞ்சுக்கணும் ஆர்வம் வந்துருச்சுன்னா ஆன்மீகம். தெரியாதது நம்பிக்கை பண்ணால் இல்லை ஆஸ்திகம் இல்லை நாஸ்திகம், ரெண்டும் ஒன்று தான்.
எல்லாத்தையும் ஒன்றா சொல்லிட்டீங்க.
இப்போது இதில் bhakti அண்ணா என்ன? bhakti என்ன என்னன்னா, bhakti என்ன கடவுள் பற்றி நினச்சிக்கிறாங்க. bhakti கடவுள் பற்றி இல்லை, என் தன்மை மாற்றிக்கிறது பற்றி. இப்போ நீங்கள் ஒரு ஃபிலிம் படம் எடுக்கிறீங்க, யாரோ சயின்டிஸ்ட் இருக்கிறாங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்கிறாங்க, ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க, இல்லை ஒரு ஆன்மீகத்து தன்மையில் இருக்கிறோம், ஏதோ ஒன்று உலகத்தில் எதனால் ஒன்று ரொம்ப ஒரு உயர்ந்த செயல், ஒரு முழுமையான செயல் செய்யணும்னா அதில் முழுமையாக பக்தியோட ஈடுபாடு இல்லைன்னா நமக்கு அது நமக்கு மலருமான்னு கேட்குறேன்.
ஈடுபாடு தான் bhakti.
இல்லை இல்லை, bhakti இருந்தால் தான் ஈடுபாடு. இப்போ நாம் ஒரு பில்டிங்கே கட்டுறோம், இது நாம் ரொம்ப நல்லா வரணும்னு ஒரு ரொம்ப பக்தியோட பண்ணிங்கன்னா அப்போது நமக்கு ஈடுபாடில் ஒரு அசைவு இருக்காது.
ஈடுபாட்டோட பண்ணோம்னா
bhakti என்ன யாரோ மேலே இருக்கிறவங்க பற்றி இல்லை, bhakti என்ன நமக்குள்ளே நடக்கிற ஒரு தன்மை. bhakti என்ன அசைவில்லாத ஒரு நோக்கம் நமக்குள்ள. இப்போ இது பார்த்தா இது நல்லா இருக்குது, அது பார்த்தா அது நல்லா இருக்குது. இல்லை, இப்போ நான் இது பண்ணணும்னு வச்சுருக்கிறேன், அது ஒன்று தான் எனக்கு. பக்கத்தில் என்ன வந்தாலும் சரி, நான் அதை பார்க்குற தன்மை எனக்கு இல்லை, எனக்கு இதே தான் இருக்குது இப்போ நான் இதை முடிக்கிற வரைக்கும். இதுக்கு பக்தின்னு சொல்லுவோம். bhakti இல்லாமல் மனிதன்னு இந்த உலகத்தில் எது ஒரு பெரிய வேலை சாதிக்க முடியாது.
சும்மா பொழுதுபோக்கு பண்ணிக்க முடியும், இல்லை வயிற்றுக்கு ஏதோ சம் பிழைப்பு பண்ணிக்க முடியும், பிழைப்பு பொழுதுபோக்கு பண்ணிக்க முடியும். வேறு எதனால் ஒரு உயர்ந்த செய்ய செய்யணும்னா bhakti இருக்கணும். இந்த bhakti உருவாக்குறதுக்கு பலவிதமான கருவி நாம் இந்த கலாச்சாரத்தில் உருவாக்கணும். இது நம்பிக்கை தேவையில்லை. நம்ம நாட்டில் பலவிதமான யாத்திரை, தீர்த்த யாத்திரை எல்லாமே இருக்குது. அங்கே போனீங்கன்னா பலவிதமான கோயில் இருக்கும், சின்ன சின்ன சின்னது குடி. இங்கே ஒரு அம்மன் உட்காந்துருக்குறாங்க, அங்கே ஒரு பாதி விலங்கு பாதி மனிதன் உட்காந்துருக்காங்க, ஒரு முழு மனிதன் உட்காந்துருக்காங்க, வெறும் விலங்கு இருக்குது, ஒரு பாம்பே உட்காந்துருக்குது, என்னமோ இவர் பார்க்கணும். நீங்கள் மக்கள் போகிறாங்க, இது போய் இப்படி கும்பிடுறாங்க, இதே கடவுளைன்னு கும்பிடுறாங்க. அடுத்தது ரெண்டு நிமிஷத்தில் போய் அதே கடவுளைன்னு கும்பிடுறாங்க. ஏன்னா அதுக்கான இது நம்பிக்கைக்கு அனுசாரமாக இல்லை. bhakti என்னை பற்றி, bhakti கடவுள் பற்றி இல்லை, இது என்ன மாற்றிக்கிற தன்மை பக்தின்றது. இப்போ உங்களுக்கு யாரை பற்றியோ உங்களுக்கு லவ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, காதல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போது உங்களுக்கு யாருனாலும் அவர் மேலேயே கவனம் வச்சுக்கோங்கன்னு உங்களுக்கு சொல்லி கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, டெக்ஸ்ட் புக் மேலே பண்ண மாதிரின்னு சொல்லணுமா? உங்கள் மனம் அதுலேயே இருக்குது. பக்தின்னா இப்படி தான். நமக்கு எது பற்றி பக்தியோ நம்ம மனம் முழுமையாக அதில் தான் இருக்குது. என்ன பண்ணாலும் அசையாது. எப்போ மனம் இப்படி அசைவில்லாமல் நமக்கு எது கூடயோ இருக்குதோ அதில் நாம் ஏதோ ஒன்று சாதிப்போம் கட்டாயமாக. bhakti இல்லாமல் எது ஒரு பெரிய வேலை மனிதன் சாதிக்க முடியாது.